ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமின் மனைவியாகிய சாராவை பார்த்து கேட்ட கேள்வி இது: கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? எப்பொழுது இந்த கேள்வியை ஆண்டவராகிய கடவுள் சாராளை பார்த்து கேட்டார்? ஆபிரகாமுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வயதாகும்போது கர்த்தர் வந்து ஆபிரகாமுக்கு சொன்னார், இன்னும் ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான் என்று சொன்னார். இந்த வார்த்தைகளை மறைவிலே நின்று கேட்டுக்கொண்டிருந்த சாராள் தன் உள்ளத்திலே நகைத்தார். இத்தனை வயதான பிறகு எனக்கு பிள்ளை பிறக்குமோ என்ற ஒரு அவிசுவாசத்தின் நகைப்பு அது. அப்பொழுதுதான் தேவனாகிய கர்த்தர் சொன்னார், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? நீ ஏன் நகைக்கிறாய்? இந்த வார்த்தை மிகவும் மிகவும் நம்முடைய விசுவாச வாழ்வின் அடிப்படை தேவையான ஒரு வார்த்தை. அன்பானவர்களே, கர்த்தர் அனைத்து அதிகாரமும் உள்ளவர். நம்முடைய பிரச்சனைகளுக்கு காரணம் இதை மறப்பதுதான். கர்த்தருடைய அதிகாரத்தை குறித்தும் அவருடைய வல்லமையை குறித்தும் நாம் புரிந்து கொள்ளாதபடியினால்தான் அவிசுவாசம் வருகிறது. அதனால் தான் நமக்குள்ளே பயம் வருகிறது. அதனால் தான் நமக்குள்ளே கவலை வருகிறது. பலவிதமான குழப்பங்கள் நேரிடுகின்றன. கர்த்தர் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதையும் அவர் நினைத்தால் ஆகாத காரியம் எதுவும் இல்லை என்பதையும் உணர்ந்து கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். அவருடைய வல்லமையை புரிந்து கொள்ள, அவருடைய அதிகாரத்தை புரிந்து கொள்ள நாம் வேதத்தின் வசனங்களை வாசித்து அவற்றை ஆழமாக தியானிக்க வேண்டும். புற இனத்தவரான ஒரு நேபுகாத்நேச்சார் என்னும் மனிதர் ராஜா கர்த்தரை குறித்து சொல்லுகின்ற ஒரு அழகான வாசகத்தை பாருங்கள். அவர் பெருமை கொண்டபோது கர்த்தர் அவளை அவரை தன்னுடைய அவருடைய அதிகாரத்திலிருந்து கீழே தள்ளினார். அவர் மீண்டும் தன்னுடைய பதவிக்கு வரும்போது, அவருக்கு புத்தி தெளிந்த போது அவர் சொல்லுகிற வார்த்தைகள் இவை: நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறையாக நிற்கும். பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவரும் இல்லை என்றேன்.
Daniel நான்காம் அதிகாரத்தின் முப்பத்தி ஏழாம் வசனம், ஆகையால் நேபுகாத்நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான். நாம் வணங்குகின்ற தெய்வம், நாம் சேவிக்கின்ற கடவுள், அவரால் ஆகாத காரியம் எதுவுமில்லை. அவர் சொல் ஆகும், கட்டளையிட நிற்கும் என்பதை நாம் எப்பொழுதுமே மனதிலே தியானிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். யோபு தம்முடைய புத்தகத்தின் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார். யோபுவின் புஸ்தகம்தான் திருமறையிலே முதல் முதலாக எழுதப்பட்ட புத்தகம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன். கடவுள் ஒன்றை செய்ய நினைத்தால் அதை தடுத்து நிறுத்த எவராலும் முடியாது. ஆகவே நாம் வணங்குகின்ற தெய்வம், நாம் சேவிக்கின்ற கடவுள் சர்வ வல்லமை உள்ளவர். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே கிடையாது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு பரமேறி போகும்போது கலிலேயாவுக்கு பக்கத்திலே ஒரு மலையிலே வந்து தம்மை சந்திக்கும்படி யூதாசை தவிர மற்ற பதினோரு சீடர்களுக்கும் கட்டளையிட்டார். அப்படியே அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களை பார்த்து அவர்களுக்கு சமீபத்திலே வந்து சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சகல அதிகாரமும் உள்ள தெய்வம். இந்த உண்மையை தவறாமல் மனதில் வைத்திருப்போம். யோவான் நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனத்தில் சீடருடைய கால்களை கழுவுவதற்கு முன்னால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய இருதயத்தில் நினைத்த ஒரு எண்ணத்தை பற்றி வேதத்தில் எழுதியிருக்கிறது. அது என்ன வசனம் பாருங்கள். யோவான் பதிமூன்று மூன்று, தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து. ஆமன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து தேவனிடமிருந்து வந்தவர், தேவனிடத்திற்கு போகிறவர். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியைகளை விவரிக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்கிறான் பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே. நீங்கள் கடற்கரையிலே போய் நின்று கொண்டு அந்த கடற்கரையின் பிரமாண்ட பரப்பை பார்த்து, ஓஹோ, உலகம் இவ்வளவு பெரிதாக இருக்கிறதா, இதை படைத்தவர் என்னுடைய தெய்வமா என்று எண்ணி பாருங்கள். கர்த்தரின் பிரமாண்டம் உங்களுக்கு புரியும், அவருடைய சர்வ வல்லமை உங்களுக்கு புரியும். இல்லை என்றால் ஒரு மலையின் மேல் ஏறி நின்று கொண்டு கண்டு கட்டிய தூரம் வரைக்கும் இருக்கிற நிலப்பரப்பை பாருங்கள். இந்த பெரிய பூமியைப் போல அண்ட சராசரம் முழுவதிலும் ஏராளமான கோள்களையும் நட்சத்திரங்களையும் சூரியன்களையும் நம்முடைய ஆண்டவர் படைத்து வைத்திருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன்.
நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் பதினான்காம் வசனம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரணம் வரை நம்மை நடத்துவார். மரணம் வரை மாத்திரமல்ல, மரணத்துக்கு அப்பாலும் நம்மை நடத்துவார். இந்த நம்பிக்கை எவ்வளவாய் நம்மை உற்சாகமூட்டுகிறது, மகிழ்ச்சி ஊட்டுகிறது, தைரியப்படுத்துகிறது. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆகவே மனதில் இருக்கிற கலக்கங்கள், பயம், அவிசுவாசம், கவலை இவற்றையெல்லாம் இந்த ஒரே வார்த்தையை வைத்து நாம் வெளியே துரத்துவோம். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். அன்பானவர்களே, இந்த வார்த்தையை இன்றைக்கு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இருதயத்தில் இருத்திக் கொள்ளுங்கள், அதை தியானியுங்கள். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். ஆமென்.